ஆய கலைமகள மலைமகள மலையரசன் திருமகள் வான்மதியால் அம்பிகை வந்தருள வேணுமாம்மா இடமிருக்கு வழக்கிலே எனக்கருள வருவாயோ எவலம் இருக்கும் ஈஸ்வரி வந்தனுக்கு அருள் புரி ஏனென்று முட்டினா உன நாவு தடுமாறு வேலை நாவு தடுமாறா தற்குரலும் வங்கிடா நெஞ்சது உணர்ந்திடா நினைவு தடுமாறா நெஞ்சிலையும் நாவிலை நெஞ்சிலையும் தாய நின்று விளையாடவே. சாமி அரக்கர்களை கருவறுக்க அரக்கர்களை கருவறுக்க ஹரிராம ரகுராம் அன்னை சீதமனவா அடியாளுக்கு அருள் புரி சீதையின் மனவா ஸ்ரீராமச்சந்திரன் சிறுமிக்கு அருள் புரி கோசலையா திருமகன் கோதண்டனே ரகுராம் கோதண்டனே அப்பனே குழந்தைக்கு
சுவாமி கோதண்டனே அழகு குழந்தைக்கு நீ அருள் புரிவாயே.
தாயே மஞ்சேன முகமலை மஞ்சேன முகமலை மாயந்தங்க மாரியம் மதலைக்கு அருள் புரி கண் கொடுத்த காளியம் கதை கருள வேணுமம் பேரு வச்ச வேச்சியம் புத்திருக்கி வந்தருள் மூணு முகம் கொண்டவளே முப்புறத்தை ஆண்டவளே முக்கனிய முப்பிடாதே முன்னால் வந்தருள் புரி சந்தேன மாரியம் தற்காக்க வேணுமாம் அங்காள ஈஸ்வரி அழகு நல்ல மாதா அடியாளுக்கு அருள் புரி என்ற ஆயனாகம் எனக்கருள வேணுமாம் அம்பிகையை நடை கொண்ட அடியாளுக்கு அருள் புரி கலைக்கராட்சி அம்பிகை கலைக்கராட்சி கலைக்கருள.
அம்பிகையே கலிங்கராஜே தாயே கலைக்கருள
இந்த கிருஷ்ணாபுரம் தன்னதி கிருஷ்ணாபுரம் தன்னதியில யாரை வச்சு கொள்ளிருக்கும் சுந்தராட்சி அம்பிகை வரம் நீ தரும் பத்தீர காளியம் பாலகி கருவுரி மணி விளக்கு பிறந்தது மாயாண்டி சுடலாய் அதற்கினி அருள்புரி சுடர் வளைவில் பிறந்தது சுடலையான மாயா கிருமிக்கினி அருள்புரி வண்டிக்கார வைரவர வண்டிக்கார வந்தருள வேணும் ஐயா.
வண்டிக்கார வைரவனே வண்டிக்கார சுவாமி வந்தருள வேணும் ஐயோ.
நான் பாடறிய படிப்பறிய பாடறிய படிப்பறிய நான் பாலகி மாதவியா பாட்டி உள்ள வகையறிவேன் பாடறிய நாளை தண்ணி படிக்க வைத்தார் அம்மா அப்பா ஏடறிய எழுத்தறிய ஏட்டி உள்ள வகையறிவேன் நான் ஏடறிய நாளை தண்ணி எழுத வைத்த என் குருவான் வில்லிசை அறியாத நாளை தண்ணி அறியாத நாளை தன் விவரம் செய்தார் என் குருவான் விவரம் செய்தார் என் குருவான். சாமி ஐந்து நல்ல வயததி ஐந்து நல்ல வயததி நான் அறியாத பிராயத்தி என்னை அறிவு கலை படிக்க வை அம்மா அப்பாவை நான் மற சாமி கற்று தந்த வாத்தியார் என் கனவிலையும் மறப்பதில் சொல்லி வைத்த அண்ணாவே சொற்பானத்தில் மறப்பதில் நான் ஒரு நாள் மறந்தான் நான் ஒரு நாள் மறப்பதில் நெஞ்சொரு நாள் மறந்தான் நினை ஒரு நாள் மறப்பதில் சொல்லாலே மறந்தான் சொல்லாலே மறந்தான் அண்ணாவிய சொற்பனத்தில் மறப்பதில்லை.
அமையா
சொல்லாலே மறந்தாலும்
கண்ணாடிய
சாமி கற்று வந்த வாத்தியார் கற்று வந்த வாத்தியார் அண்ணாவி குருபவன் யாரு என்று பார்த்தோமா? தென்னிந்திய தேசமே தென்காசி மாவட்டத்தில் செந்தாரை புத்தரில் சீவநல்லூர் நகரில் மாநிலமும் கியாதி வச்ச மாநிலமும் கியாதி வச்ச ஐயா மாடசாமி.
அப்படி மாநிலமும் சாதி பெற்ற மாநிலமும் அண்ணாவி மாடசாமி புலவர்
ஒரு வானவல்லை புத்தரில் வல்லமென்ற நகரில் வா மாரியம்மன் நாமம் மாரியம்மா புலவர்வா இதற்கு ஒரு புத்தரில் ஈசே புது நகரில் வா வில்லிசை கவிகள விருத்தப்பட்ட அறுத்தஞ்சோல் இவ்வுலகிற்கு அதிபர் இசைக்கு அவர் புலவர்வா காட்டு மல்லி புத்தரியோ கடைய நல்ல நகரில் வாழும் கட்டு கட்ட கவி பாடும் கலை உலகில் கியாதி வச்ச கலை உலகி ஐயா கணபதி.
ஆமா ஆமாம்மா ஓடம்மா சாதி பெற்ற வெளி அண்ணாவி கணபதி புலவர் மாதோ. ஏ
சபை வந்த வந்த சபையர்க்கெல்லாம் வந்த வந்த சபையர்க்கெல்லாம் இனி வர போற பெரியோர்க்கெல்லாம் வணக்கம் செய்த ஆறு பேரும் கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் கூட போக சபையோர்க்கெல்லாம் குழந்தை நான் நமஸ்கரித்த சபையோர்கள் பெரியோர்கள் சபை நிறைந்த தாய்மார் கல்வி கற்ற பெரியோர்கள் தொழில் படித்த கலைவார் பாலகி மாதவி சபையோர்கள் முன்னால் சாஸ்தாங்கதை சுருக்க சொல்லி சக்தி கதை பாடப்போ சபையோர்கள் கேட்டிடு பாடுகிற பாட்டலே ஒரு பழுது பாலகி போய் என்னவே சொல்லுகிற சொல்லாதி சொல் குறைகள் இருந்திட்டா சொந்த குழந்தை போல் என்னவே அறிந்து நாம் பாடிட்டான் அறியாமல் பாடிட்டான் தெரிந்து நாம் பாடிட்டான் தெரியாமல் பாடிட்டான். ஆறு பிள்ளை நூறு குத்தம் ஆறு பிள்ளை நூறு குத்தம் எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா. சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, பெரியோர்கள் சபையோர்கள் என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே,
பெரியோர்களை, தாய்மார்களை, தாய்மார்களை, பெரியவர்களை, கலைவாணர்களை, ஆமா சிங்கங்களை, சிங்கிகளை,
எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த கிருஷ்ணாபுரமான நன்னகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையோடு கொலுவிருந்து வரக்கூடிய என் நம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு என் தாயாகப்பட்ட சுந்தராட்சி அம்மன் பத்திரகாளி அம்மன் திருவாலயம் இந்த ஆலயம்.
ஆமையா என்னய்யா நகரத்துல வரக்கூடிய நாயகி
என்னாச்சு?
அது வேற ஒண்ணும் இல்ல, அம்மா பேரை சொன்ன உடனே அவர் விரதம் இருந்தார் பார்த்தேடா, அதான் அம்மா அப்படியே அள்ளிக்கிட்டு வாரா.
ஆ அம்மா ஆமா, அள்ளிக்கிட்டு வரான்னா அவர் மூணு மாசம் குளியாம இருக்காரு.
ஆஹ் அப்ப செக்கப் தான் கூட்டு போனோம்.
அப்பா அப்போ நல்ல பெரிய டாக்டரை பாரு.
அப்படி இல்லை, சுவாசிக்காரு தண்ணியில கண்டம்னு சொல்லியிருக்காரு.
சரி.
தண்ணியில கண்டோம்னு சுவாசியக்காரு என்கிட்ட சொன்னாரு பாத்துக்கிடுங்க.
ஆ
ஆ
நான் தாத்தாட்ட சொன்னதுக்கு அவரு மூணு மாசமா குளிக்காம துண்டை நினைச்சு தொடச்சுக்கிட்டே அலைதாரு.
சரி, அப்படியே அப்ப இந்த தண்ணியில கண்டோம்னா
அவர் தண்ணியில கண்டம்னது குளிக்க தண்ணி நினைச்சாரு.
சரி.
சுவாசியக்காரு சொன்ன தண்ணி இந்த தண்ணி.
ஓ, அந்த தண்ணியில கண்டமிட்டு
ஆமா, அந்த பக்கமே நீ போகாதப்பா அப்படின்னாரு. அது தெரியாம இவர் அலைதார்.
இவர் குளிக்க தண்ணியில கண்டம்னுட்டு குளியாம மூணு மாசம் குளியாம இருக்காரு.
ஆஹ் பிறகு
இப்போ நீ சோசியர்கிட்ட யாரெல்லாம் போனிய?
பைத்தியார மனுஷன்.
அப்ப சாமி அள்ளிக்கிட்டு வரத்தானே செய்யும்.
இல்லை சோசியர்கிட்ட யாரெல்லாம் போனிய?
பிறகு
நானும் ஆட்சியும் போனோம்.
ஆட்சி போனீங்களோ?
பிறகு அப்ப ஏற்பட்ட இந்த சுந்தராட்சியம்மன் பத்திரகாளியம்மன் திருவாலயத்திலே ஆனி மாத கொடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
அதானே கேட்டேன். ஆமா, நான் அந்த தாயிட்ட சொன்னேன்.
அப்பேற்பட்ட இந்த அம்மாளுடைய திருவாலயத்திலே
ஆமா
சரி,
ஆனி மாத கொடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
ஆமா
இந்த ஆலயத்திலே இன்றைக்கு ஒரு நேர நிகழ்ச்சிக்காக மட்டும் நாமளுடைய வில்லிசையை அன்போடு இங்கு வரவழைத்து உள்ளார்கள்.
ஆமா, ஏன் வந்ததே வந்தவன் நாளைக்கு
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
இல்லை, வந்ததே வந்தவன் நாளைக்கும் சேர்த்து வந்தானே.
ஆ
நாளைக்கு சேர்த்து வாங்கலாம்னு பார்த்தேன்.
சரி.
அவங்களும் கூப்பிட்டாங்க, ரூபா தரமாட்டேன் சும்மா தான் படிக்கணும்னாங்க, வரமாட்டேன்ட்டேன்.
ஆ உனக்கு ரூபா வேண்டாம், எங்களுக்கு ரூபாயே இல்லாமல் நாங்கள் படிப்போமே.
அப்படியா? அப்போ இன்னைக்கு
ஐயா குணத்தை பாருங்க, என் தங்கம் குணத்தை பாருங்க.
அப்போ இன்னைக்கு படிச்சுட்டு இரு, நான் வீட்டுக்கு போறேன், நீ நாளைக்கு விடியாக்காலம் வரைக்கும் உட்கார்ந்து படிச்சுட்டு வா.
நான் நான் மாத்திரம் படித்தோம்னா கேட்க மாட்டாங்கல்ல, நீ தாய் நீ இருந்தால் தான் கேட்பாங்க.
அப்புறம் என்ன? அப்படி இருப்பதனால நாமளை அன்போடு வரவழைத்த அனைவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
சரி, ஆ தெரிவித்துக் கொண்டு
ஆ தெரிவித்துக் கொண்டு
எந்த ஒரு ஆலயத்திலேயுமே முதன் முதலாகவே villisai ஒன்று ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது எந்த ஒரு கோவிலாயிருந்தாலும் எத்தனை பெரிய தெய்வமாகவே இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டும்.
என்ன அப்படின்னா ஆ இருந்தாலும் ஏன் சாஸ்தாவுக்கு முதல்ல ஆரம்பிக்கணும்?
ஏன் அவருக்கு மட்டும் முதன் முதலாக பாடுகிறோம் தெரியுமா?
என்ன காரணம்?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே வந்து பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
அவர் மட்டும்தான், அவர் மட்டும்தான்.
அப்படின்னா நம்மெல்லாம் தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
ஆ மானிட மனுக்கள்.
ஆனால் என் அருமஞான சாஸ்தா அப்படி அல்ல.
பிற எப்படி சிவனுக்கும்
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா
அப்பேற்பட்ட சாஸ்தா வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்திற்கு வருமா.
பிறந்தாதான் இந்த ஆலயத்துக்குள்ள வரும்.
அப்படி சாஸ்தா மட்டும் பிறக்கலைன்னு வைங்க,
என்ன?
என்ன ஆகும்?
சாமி
அம்மா
ஆ
பைபாஸ்ல வந்துட்டு அவுட்டர்ல வந்துட்டு அவுட்டர்ல வீட்டுக்கு போயிரும்.
ராஜபாளையம் ரோடு போய் சிறுவில்லூர், ஆமா ராஜபாளையம்
ஓபி வரைக்கும் வரும், அதுக்கு மேல வராது.
வராது வராது.
ரோடு போய் அப்படியே போய் திருவில்லூத்தூர் போய் அப்படியே குத்தாலம் போய் அமர்ந்துக்கிடுவார்.
ஆ ஆமா, அங்க போய் அமர்ந்துருவார் ஐயா.
அதெல்லாம்
அப்படி இருப்பதனாலே
சரி,
என்னய்யா?
சாஸ்தாவின் திரு கதைகளை நாங்கே வார்த்தையில் சுருக்க கூறி முடித்துவிட்டு
ஆ முடித்து விட்டு
ஆமா,
சக்தி கொண்டு கொலுவிருக்கும் என் சுந்தராட்சி அம்மனின் திருப்புகளையே நாங்கள் பாட இருக்கிறோம்.
அழகா பாட போறோம்.
பாடும் பாட்டிலே பலது குற்றங்கள் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், கதையிலே பொருள் குற்றங்கள்,
ஆ இருந்தாலும் ஆ கதை குற்றங்கள், ஆ பொருள் குற்றங்கள்
சாரீர குற்றங்குறை இருந்தாலும் சரீர குற்றங்குறை இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் வந்திடலாம், பின் சொல் முன்னால் வந்திடலாம்.
ஆ இருந்தாலும் ஆ குறை இருந்தாலும் ஆ வந்துடலாம், முன்னால வந்துடலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும் ஆ
நாங்க பாடினாலும் ஏமுன்னா இசையில நாங்க இளையராஜா கிடையாது.
இல்லை இல்லை,
இல்லை இல்லை,
டான் டீன்னு அடிக்கிறதுக்கு பாட்டில் டி எம் சவுந்தரராஜன் கிடையாது.
அதானே கேட்டேன். இல்லை,
ஏதோ நமக்கு தெரிஞ்சது
ஆ
ஒரு மண் குடமும் ஒரு
ஒரு பானை. ஆமா,
ஆமா,
சிந்து உடுக்கும்,
உடுக்கு,
உடுக்கும்
அது போக ஒரு சிங்கியும், அது போக ஒரு சின்ன கட்டை.
ஒரு சால்ரா, கட்டை கட்டை ரெண்டு கட்டை.
வேற என்ன மாத்திரம்
எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
ஆமா, ஆ ஊருக்கும் அழகா பாடியிருக்கலாம், நீங்க காதார கேட்டிருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை,
சிறு குழந்தை.
ஆமையா,
உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி.
ஆமா,
என்னால் தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
அளவில் ஆ பாடுகிறோம்.
நான் எல்லாம் தெரிந்தவளும் அல்ல, அனைத்தையும் கற்றவளும் கிடையாது.
இல்ல.
எனக்கு தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறு என் குருநாதர் கற்றுத்தந்தபடியாகவே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆ ஆ பாடுகின்றோம்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ
சரி, எப்படி பணம் பண்ணிட்டு பளிர் பளிர்னு அடிப்பீங்களோ?
அதுபோல் அல்லாமல் உங்க யாருக்காவது அப்படி ஒரு கோவம் வந்தா இந்த தாத்தா மட்டும் கூட்டிக்கிட்டு போங்க, நல்லா வச்சு வாங்குங்க.
சரி. ஆ என் தங்கம் அப்படியா?
உங்களால எவ்வளவு முடியுமோ
என் கையில மட்டும் இப்போ ஒரு பணம் மட்டும் கொடுத்தாங்க உன்னை பிரித்துருவேன் பிரித்து.
ஆ என்னத்தான் அடிக்கணும்பா?
இந்தாதை அப்படி போடு, டப்பு டப்பு போடு.
அதனால உங்க யாருக்காவது கோவம் வந்தா தாத்தா மட்டும் கூப்பிட்டு போங்க.
ஆமா. சரி
காலையில பத்து இட்லியை கொடுத்து நல்லா சாப்பிட வச்சுட்டு சாயங்காலம் வரைக்கும் போட்டு வெளு வெளு வெளுன்னு வெளுத்துருங்க.
சரி. ஆ என்ன?
அதுக்கு பிறகு சின்னதா ஒரு பாட்டில மட்டும் கொடுங்க, எல்லாத்தையுமே மறந்துடுவாரு.
ஆ ஆ அவனை வேடிக்கை வைப்ப வேடிக்கை வைப்ப இல்லையா?
ஆமா, நீ ஒன் உன்னை வேடிக்கை பார்க்க தானே எனக்கு நல்லா இருக்கும்.
சரி.
அதுபோல் அல்லாமல் உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ அதுபோல் எங்கள் ஆறு பேர்களையுமே ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ சரி. ஆமையா. ஆதரிப்பீர்களோ? ஆமா.
பாதி மதி மான் மழுவா
ஆமையா.
கங்கையோடு பாம்பணிந்து
ஆமோ.
பார்வதியை மனம் புரிந்த
ஆமா.
ஆதி சிவன் மோகமதி கலிதமாகி
ஆமையா.
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமா.
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல்
ஒளிவு போல்.
ஐந்து மைந்தர்கள் தோளினில் போனோ இலங்க தோன்றி மேதினில்
ஆமையா. ஆமோ.
அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து உதித்த
வந்து உதித்த
தருமஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
ஆ பிறந்தார்?
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகம்?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாக அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றார்.
கையில பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றார்.
அறையில உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிகரசுவன் ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 ஆரியங்காவு ஐயனார் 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 ஆரியங்காவு ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே.
ஐயனார் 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 ஏ ஐயனார் ஐயனார் கோயில் ஐயனார் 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 ஏ ஐயனார் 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 கொத்துப்புடை ஐயனார் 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 முத்து ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக அருமையான சாத்தவாக சாமி பிறந்தாரு.
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே.
வீட்டிடவே பிறந்தாரு.
ஐயன் வந்து பிறந்தார் என்று பொன்னால பூநூலா பொன்பதித்த தாவரம்மா வெள்ளியான பூநூலா வெண்கலத்த தாவரம்மா தங்கத்தால பூநூலா தனி வைர தாவரம்மா ஆனப்பட மோட்சத்தோடு அவதரித்து வாராரே.
வந்து பிறந்தார் என்று மூணூரா தாழ்வடமா மூணூரா தாழ்வடமா மூணூரா தாழ்வடமா வாராரு தாத்தா பிறந்தார்
சாஸ்தா பிறந்தார் என்று அமர்ந்திருக்கும் தாய்மார்கள் உங்களோட வாயால தாய ஒரு குலவ போடுங்கம்மா.
தாய்மார்கள் வாயா அம்மா ஒரு குலாக போடுங்கம்மா.
முக்கா முக்கா மூணு நேரம் முதற்குலவ போடுங்கம்மா.
முக்கா முக்கா மூணு போடுங்கம்மா.
ஏ போடுங்க ஒரு குலவைய.
இல்ல வில்லு
கொலை போட தெரிஞ்சாதான் போடுவோமே.
என்ன நிறைய சாப்பிட்டு வந்துட்டீங்களோ?
இல்ல வில்லு பார்க்க வந்தது ஒரு குத்தமா?
வில்லு பார்க்க வந்ததெல்லாம் குத்தம் இல்ல,
நீ இப்படி கொலை ஓட தெரியும்னு சொன்னா
அவ சாப்பிட்டது குதவுல வரைக்கும் சாப்பிட்டு இருக்காங்கன்னு நினைக்க நல்லா.
அது யாருக்கு போட தெரியும்?
அதான் குலவே வரமாட்டேங்குது.
கொலை போட தெரிஞ்ச தானே போடுவாங்க.
அதெல்லாம் போட தெரியாம இருக்குமா?
போட்டுட்டு என் காற்று அறுத்து வச்சிருக்கேன்.
ஊருக்குள்ள சப்பரம் வருத, அப்புறம் சாமிக்கு குலவை போட தெரியாம இருக்குமா ஐயா?
ஆ, கொலவை ஓட்டுட்டு என் காற்று அறுத்து வச்சிருக்கேன்.
நீங்க குலவைய போடுங்க, தாத்தா காத்தா அறுத்துருவோம்.
ஆமாம்.
என்ன ஆச்சு பாத்தியா?
அடிச்சு
இப்போ தாய போடுங்கம்மா ஒரு குலவை, பொன்னான மைக்குலவை, முக்கா முக்கா மூணு நேரம் முதற் குலவை போடுங்கம்மா.
போடுங்கம்மா ஒரு குலாவ மணிக்குலாவ மூணு போடுங்கம்மா.
அவருக்கு பொன்னால பூநூலா சாமி பொன்பரித்த தாமரம்மா ஆனப்புலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரே.
பொன்னார பூணு கூட்டத்தோடு வாராரே.
ஆடி வரும் வேளையில என் அம்மாளோட வாசலில
ஆடி வரும் வேளையில்
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாகவே வந்து பிறந்ததினாலே
ஆமையா
அவர் ஹரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக
ஆமா
ஐயனுக்கும் ஐயனாக தரும ஞான சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
அரே
சாமி ஆதிவல்லி கைலாசத்தில், ஆதிவல்லி கைலாசத்தில் ஆணி பெண்ணா முடிகுலுங்க
கைலாசத்தில் முடிவுறுங்க
யாரெல்லாம் கொலைவிருந்தார்.
தொலைவிருந்த
அரணாரோடு பார்வதியும் ஆனந்தமாய் கொலைவிருந்தார்.
பார்வதியோ தொலைவிருந்த
இந்திரலோகம் தன்னதில
கண்ணடியிலே
இந்திரனா சந்திரனா
சந்திரரா
சூரியனும் கொலைவிருந்தார்.
தொலைவிருந்த
சத்தியலோகம் தன்னதில
கண்ணடியிலே
சாத்திர் மோகன் சரஸ்வதியும் சந்தோஷமாய் கொலைவிருந்தார்.
சரஸ்வதியோ தொலைவிருந்த
வைகுண்ட லோகத்தில
லோகத்திலே
பச்சை மாலு லட்சுமியும் அங்கே லட்சுமி பவுசுரனை கொலைவிருந்தார்.
லட்சுமியோ தொலைவிருந்த
பவுசுரனை கொலைவிருந்தார்.
தொலைவிருந்த
முற்பத்து முற்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி அகத்தியரம்புலத்திய அழகு கலை கோட்டு மாமுனி அமர தேவர் முனிவரோ அஷ்டருக்கு பாலர்கள் தேவாதி தேவரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம் தெய்வ கைலையில கொலைவிருந்தார். அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில் ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு
ஆமையா ஆமா
இறைவனோடு இன்னும் யார் யாரெல்லாம் கொலவிருந்து வருகின்றார்கள்?
யார் யாரெல்லாம்
ஆகாயத்தில் சூரியனோ, ஆகாயத்தில் சூரியன், அன்புகுழி சந்திரன், ஆகாய வாணியோடு ஆகாய வாணியோ அன்னை கங்காதேவி அன்னை கங்காவேரி கொலுவிருந்தா.
ஏ
ஆ சரி சரி சரி
ஹலோ ஹலோ.
பரவாயில்லையா?
அன்பார்ந்த பெரியோர்களே, இன்று நமது ஊர் இந்திரநாடார் உறவின்முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுந்தரநாச்சியம்மன் திருக்கோவில் ஆனி மாத பொங்கல் விழாவிலே கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் சொன்னது போல நம்ம ஊருக்கு புது செட்டை இறக்கி கொடுத்த நமது விவசாயிகள் சங்கத்திற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று நிகழ்ச்சியை சிறப்பாக வழங்குவதற்காக சுரண்டை அச்சக்கூட்ட பகுதியிலிருந்து வந்துள்ள நமது செல்வி மாதவி குழுவினர்களை அன்போடு வரவேற்று நமது உறவின்முறை பெரியோர்கள் விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை வழங்கி கௌரவித்து மகிழ்கிறோம். நிகழ்ச்சி தொடர்ந்து நிறைய நேரம் நடைபெற உள்ளதால் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்ம கோயில் மண்டபத்திலையும் சேர்லையும் அமர்ந்திருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியை வர்ணம் தொலைக்காட்சியிலேயும் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கோம். நமது பகுதியில விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் அங்கிட்டு இவங்க ஊர் பக்கம் கடையநல்லூர் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நேரடியாக ஒளிபரப்பார் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப காலம் கழிச்சு ஒரு மகிழ்ச்சியான விஷயம், நம்ம இன்னைக்கு சுந்தரராஜம்மனை நம்மளெல்லாம் நேரிலே கண்டு மகிழ்வதற்காக வீதி உலா வரும் நேரத்தில் நல்லதொரு மலைச்சாரலோடு குளுமையாக இந்த நிகழ்ச்சி வீதி உலா நடந்து இப்பொழுது நாம் எல்லாம் இந்த இரவு நேரத்தில் மகிழ்ச்சியோடு கண்டு மகிழ்வதற்கு நல்லதொரு வில்லிசை அமைத்து கொடுத்த யூடியூப் புகழ் நமது இந்தியா மட்டுமில்லாம உலகெங்கிலும் இவங்களுடைய நிகழ்ச்சியை பண்ண மகிழ்ந்துட்டு இருக்காங்க. நாமளும் இந்த அரங்கில் இருந்து நிகழ்ச்சியை கண்டுகளித்து அவர்களுடைய வில்லிசை கலைக்கு மென்மேலும் வளர்ச்சி இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி.
அதாவது துணி கொடுத்தால் பிணி தீரும்.
ஆ அப்படி துணி கொடுத்தா
அது வேற ஒண்ணுமில்ல தாத்தா, ஏற்கனவே மழை பெய்யுது, நீ வேற ஒத்த மட்ட மாதிரி இருக்க, உனக்கு குளிரும் பாத்தியா, அதுக்குத்தான் கொண்டு வந்து போட்டாங்க.
என்ன பேர பேத்தி? சரி, ஆமா ஆமா, நீ இதையும் சேர்த்து கூட சேர்த்து முடிக்கிறேன்.
நீ இருந்தா மூடிக்க உனக்கு இல்லாமையா?
நீ தந்ததே போதும், தங்கம் தந்ததே போதும். நான் என்ன கேட்டாலும் தந்துடுவியா?
அதானே, நீங்க எல்லாம் வந்து உட்காருங்க, நீங்க என்ன கால் வலிக்கல.
அதாவது துணி கொடுத்தா பிணி தீரும்னு சொன்னா இந்த நம்ம இப்போ போட்டிருக்க மாத்தியாளா, இது வந்து
ஆ அம்மா சரி.
அதாவது கோழி காலில் கெச்சத்தை கட்டினா குப்பையை தான் கலரும்.
ஆ கோழி காலத்து ஆமாம், குப்பை கலரும்.
அவன் குப்பையை தான் கலரும், அதுக்கு மாத்திரம்தான் கேட்கும்.
சரி, ஆமாம்,
கிரடங்காலில் கெச்சத்தை கட்டினா உலகமெங்கும் ஒலி.
சரி.